omshanti. ஒரு மகத்துவமான ஆன்மீக தலைவர். நியூ டெல்லியை சேர்ந்த பி கே பிரிஜ்மோகன் பாய்ஜியின் தாதியினுடனான அனுபவங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இளம் வயதில் ஓம் மண்டலியில் தாதிஜி சேர்ந்தார். அதன் பின் இது பிரம்மகுமாரிகள் என அறிமுகமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்நிறுவனத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு அவரின் தலைமையில் பிரம்மகுமாரிகள் முப்பத்தி எட்டு ஆண்டுகள், அதாவது அதிக பெண்கள் நிறைந்த தலைமையக ஆன்மீகமாகவும் உலகெங்கும் பல கிளைகள் கொண்டதாகவும் இந்நிறுவனத்தின் வளர்ச்சியை பார்க்க முடிந்தது. அவர் இந்த பணியை ஒரு சர்வர் தலைவராக, அதாவது ஒரு பணியாளராகவும் தலைவராகவும், ஒரு தாயைப் போல தன்னலமற்ற அன்புடனும் அக்கறையுடனும் மற்றும் தியாகத்துடனும் செய்தார். இந்த குணங்கள் அவர் அனைவருக்கும் அமைதியையும் அன்பையும் இறை செய்தியை பரவ முயற்சித்த போது நல்லாசைகளையும் முழு மனதுடன் ஆதரவையும் நிறுவனத்தில் உள்ளவர்களிடமிருந்தும் மட்டுமல்லாமல் வெளியாட்களின் தொடர்புகளிடமிருந்தும் பெற்றார். ஐக்கிய நாடுகள் மற்றும் பல அமைப்புகளின் அங்கீகாரம் மற்றும் விருதுகளை வென்றதை தவிர்த்து தாதிஜி ஒரு சிறந்த ஆன்மீக தூதர் ஆனார். அதாவது அவர் இந்தியாவிற்கும் மவுண்ட் அபுவிற்கும் புகழை மட்டுமல்லாமல் உலக முக்கியத்துவம் வாய்ந்த ஆன்மீக மையமாக கொண்டு வந்தார். பல இடங்களின் தலைவர்கள், எண்ணற்ற பிரபலங்கள், சமூக மத அறிவாளிகள் மற்றும் தலைவர்களால் தாதிஜி ஒரு சிறந்த இந்திய ஆன்மீக அடையாள சின்னமாக கவரப்பட்டு வரவேற்கப்பட்டார். தனது பெரிய பொறுப்புகளை நிறைவேற்றும் போது கூட தாதிஜி எப்பொழுதும் இலகுவாக இருந்ததால் மற்றவர்களையும் அது எளிதாக்கியது. அந்த அளவிற்கு அவரின் எளிமைத்தன்மையும் பணிவுத்தன்மையும் இருந்ததை மவுண்ட் அபுவிற்கு சென்று தலைமையகத்தையும் அதன் நிறுவனத்தின் நிர்வாகத்தையும் பார்த்த பலரும் வியந்தனர். மகிழ்ச்சியான மற்றும் அடக்கமான தாதிஜி அமைப்பின் தலைவராக தங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டதை அவர்களால் நம்ப முடியவில்லை. அவருடைய கவர்ச்சியான ஆளுமையால் அவர்கள் தாக்கப்பட்டனர். மனிதனுக்கும் தெய்வத்திற்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கும் மிக உயர்ந்த ஆன்மீக உண்மைகளை இயற்கையான மற்றும் எளிமையான முறையில் உள்ளடக்கினார் தாதிஜி. அவர் ஒரு வலுவானவர், ஆனால் இனிமையான தெய்வீக ஈர்ப்புடையவர் என்பது பரவியது. அவருடைய தூய பார்வை மற்றும் மென்மையான நடத்தை மிகவும் பிடிவாதமான மற்றும் கல் இதயமுள்ள நபர்களை கூட உருக வைக்கும். இந்த திறன் தாதி ஒரு உண்மையான தலைவர் என்பதை அனைவரின் இதயத்தையும் தொட்டது. அனைவருக்கும் சமமான அன்பையும் அவரவரின் அந்தஸ்து, நிலை மற்றும் நம்பிக்கைகளுக்கு மரியாதை கொடுத்த தாதிஜியின் அந்த காந்த ஈர்ப்பின் தொடுதலை சிறிதளவு அவரை சந்தித்த அனைவரும் அனுபவித்தனர். மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்காக தன் வசதியை பொருட்படுத்தாமல் சுதந்திரமாக தன் நேரத்தை கொடுத்தார். அவர் ஒரு ஆன்மீக கலங்கரை விளக்கமாக இருந்து பல ஆயிரக்கணக்கான ஆத்மாக்களுக்கு இறைவனுடைய பாதையை காட்டியதோடு அவர்களின் அவரின் சொந்த வாழ்க்கையின் வாழும் உதாரணத்தின் மூலம் தூய்மை மற்றும் உண்மையின் வாழ்க்கையை நடத்த அவர்களையும் தூண்டியது. அது மட்டுமல்லாமல் எண்ணற்ற ஆத்மாக்களை மனித குலத்தின் சேவைக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்க ஊக்குவித்தார். இயற்கையான வசீகரம், கருணை மற்றும் உயர்ந்த பண்பு கொண்ட தாதிஜி இந்தியாவின் மிக உயர்ந்த நற்பண்புகள் மற்றும் கலாச்சாரத்திற்காக எந்த ஒளிப்பறவையும் இல்லாமல் உலக தூதுவ சேவை செய்தார். அவர் அகங்காரமற்றவராக நிமிர்ந்து நின்றார். அவரது நேர்மை மற்றும் சிறந்த ஆன்மீக ஒழுக்கம் இத்தகைய குணாதிசயங்கள் இறைவன் மீதான அவரது ஆழ்ந்த நம்பிக்கையிலிருந்து வந்தது. அவரின் ஆத்மா தூய்மையாக இருந்ததால் தாதிஜி ஒரு முறை பணிவுடன் கடவுளின் எல்லையற்ற அருளால் தான் ஆன்மீக வாழ்க்கையில் ஒரு வீணான எண்ணம் கூட இருந்ததில்லை என்று கூறினார். உலகில் எத்தனை பேர் இப்படி ஒரு கோரிக்கையை வைக்க முடியும்? நான் எப்பொழுதும் தாதிஜியுடன் நெருக்கமானவனாக உணர்ந்தேன். அனைவரும் அவரிடம் அப்படி உணர்வார்கள் என்று நினைக்கிறேன். தாதிஜி பிரகாஷ் மணிஜி இந்த தெய்வீக குடும்பத்தின் ஒவ்வொரு நபரும் அவர் அல்லது அவள் மிகவும் மதிப்புள்ள தகுதி வாய்ந்த ஆத்மாவாக உணர வைத்ததோடு அவரால் அனைவருக்கும் அவர்கள் விசேஷமானவர்கள் என்ற உணர்வையும் கொடுக்க முடிகிறது. ஒவ்வொருவரும் அவர் பார்வையில் தனித்துவமானவர்களாக இருந்ததால் அவர் யாருக்கும் தனிப்பட்ட முறையில் விசேஷ பரிசையோ அல்லது தோழியை, அதாவது பிரசாதத்தை பிரத்யேகமாக கொடுத்ததில்லை. அவர் யாருடைய தவறையும் பார்த்ததே இல்லை. ஆனால் எப்பொழுதும் மற்றவர்களின் விசேஷத்தன்மையை ஊக்குவிப்பதோடு மற்றும் புகழவும் செய்வார். யாரேனும் மதுபனத்திற்கு வந்தால், அதாவது மவுண்ட் ஆபுவிற்கு வந்தால், அவர்கள் திருப்தியாக மற்றும் சௌகரியமாக தங்குகிறார்களா என அவர் மகத்தான அக்கறை எடுத்து பார்ப்பார். ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் மற்றும் ஆன்மீக பராமரிப்பு இருப்பதை அவர் தனிப்பட்ட முறையில் பார்த்தார். ஆன்மீக குடும்பத்தின் தலைவியாக அவர் ஒரு சிறந்த பாகத்தை நடித்தார். தாதிஜி முழுமையாக அகங்காரமற்றவர். உண்மை மற்றும் அன்பின் சக்தியுடன் அவர் இருந்ததால் இவ்வளவு பெரிய ஆன்மீக அமைப்பின் தலைவியாக அவர் பதவியின் அதிகாரத்தால் கட்டளையிடவில்லை. சில சமயங்களில் அவரின் ஒரு பார்வையினால் தவறு செய்தவரே தானே தவறை உணர்ந்து மாற்றமும் செய்வார். அவர் தனது கருத்துக்களை அன்பாகவும் உண்மையாகவும் வழங்குவார். அவைகள் மிக விரைவில் நடைமுறையில் செய்யப்படும். அவர் எப்பொழுதும் அவரை கடவுளின் பணிவான கருவியாக எண்ணுவார். அவர் அனைத்து சவால்களையும் நம்பிக்கையுடன் கடந்து மற்றும் பாபாவிடம் அர்ப்பணித்தார். அவர் ஒரு கவர்ச்சியான ஆன்மீக தூதுவராக இருந்தார். அவர் உலகம் முழுவதும் பயணம் செய்து பல நாட்டு தலைவர்கள் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த தலைவர்களை சந்தித்து அவர்களுடன் அவர் அமைதி செய்தியை பகிர்ந்து கொண்டார். அவருடைய ஆன்மீக வசீகரம் அவர்கள் அனைவருக்கும் ஆன்மீக உடனடி இணைப்பின் உணர்வை மற்றும் தூய அன்பை கொடுத்தது. அவர் உண்மையான ஒரு மகத்துவமான ஆன்மீக தலைவராக இருந்தார். தாதிஜி நம்முடன் இருக்கவில்லை என்றாலும் ஒப்பற்ற ஒளியின் ரத்தினம் என்ற அவரது பெயரே பல ஆயிரக்கணக்கானவரின் வாழ்க்கையை, அதாவது இறைவனிடம் சரணடைவதன் மூலம் ஒரு மனிதன் தேவதை மற்றும் தெய்வீக வாழ்க்கையை வழிநடத்த முடியும் என்பதை ஆன்மீக ஒளியினால் பாதையை காட்டியது. omshanti.